அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்க பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் மேகலாதேவி, படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. இப்போது அக்ரி ஆஃபீஸராக நாகப்பட்டினத்தில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் அஞ்சு பதினாலு பிஎம், கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து ஜெயந்தி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் விளியன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நம்பியூர். சொத்து விவரம் வந்து பூமி ஒரு மூன்று ஏக்கர் இருக்குது, சைட் பூமி ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கணும், பூமி கொஞ்சம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மஞ்சுதேவி, படிப்பு பிஹெச்டி அக்ரி முடிச்சிருக்காங்க. இப்போது எஸ்ஆர்எஃப் கவர்மெண்ட் ஜாப்பில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஆறு நாற்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து சுசீலா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செல்லங்கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சோமனூர். சொத்து வரம் வந்து இருபது கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி கிருத்திகா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் அஞ்சு முப்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிஷம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து பூமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆதி கூட்டத்தை சார்ந்தவங்க. சொத்து விவரம் வந்து தோட்டம் ஒரு மூன்று ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், பூமி இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி பிரீத்தி, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஒன்று எட்டு பிஎம், கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கோவிந்தசாமி, அம்மா பேர் வந்து லீலாவதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்து வரம் வந்து தோட்டம் ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஓன் பிஸ்னஸ் செய்யணும், இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நேரம் எட்டு நாற்பத்தி ஒன்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சாமியப்பன், அம்மா பேர் வந்து திலகவதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணங்குடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து பூமி ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடெலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்கணும், டிகிரி முடிச்ச மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பிஜியில் சொந்த வீடெலாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஸ்ரீ முருகானந்தி, படிப்பு எம்எஸ்சி, எம்ஃபிட், எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் நாலு முப்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சின்னசாமி, அம்மா பேர் வந்து செல்வமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பயிரங்கூடத்தை சார்ந்தவங்க. ஊரம்ப ஊர் வந்து நீலாம்பாளையம். சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே ஜெயந்தி, படிப்பு எம்ஏ பிஎட் முடிச்சிருக்காங்க. இப்போது அரசு மேல்நிலைப்பள்ளியில் ஆசிரியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க அத்தானியில். மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் பதினொன்று முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கருப்பண்ணன், அம்மா பேர் வந்து பழனியம்மாள். இவங்க கொங்குவால கொங்கு வெள்ளாள கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி திவ்யா, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஜெயமணி. இவங்க கொங்கு வேலை கொண்டுல செல்லன் கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்துறை. சொத்துவரம் வந்து சைட் பூமியும் அஞ்சு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு ஆறு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பூமி ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கணும், ஐடி லைனில் இருக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ சந்தானந்தி, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போது கிராம நிர்வாக அலுவலர் அலுவலராக கவர்மெண்ட் ஒர்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பன்னெண்டு பத்து ஏஎம், கிழமை புதன். ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து சகோதரி ஒன்றுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டம் ஒரு பத்து ஏக்கர் இருக்கணும், நல்ல வேலை இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்பா பேர் வந்து ஈஸ்வரன், அம்மா பேர் வந்து சுந்தராம்பாள். இவங்க கொங்கு வேலை கொண்ட சாத்தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து அட்டே எட்டு ஏக்கரா தோப்பு இருக்குது, ஏழு ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ பவித்ரா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் மூணு முப்பத்தி அஞ்சு, கிழமை சனி. ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகுகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து கலையரசி. இவங்க கொங்கு வேலை செம்புதான் கூட்டத்தை சார்ந்தவங்க. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி திவ்யா, படிப்பு எம் எம்இ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து கவர்மெண்ட் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராக்கியது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஜெயமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.